வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் பதினோராவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் செய் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் ப உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளி தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் பத்துக்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்பட்டும் கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் பதினொன்று, மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி சுருக்கும். பத பொதுவாக நாங்கள் கேள்வியை பார்த்தோம்னா ஏ பகுதியில் கனளவு கொள்ளளவு வந்து பி பகுதியில் மடக்க வரும். இது ஒரு வித்தியாசமாக பி பகுதியில் கனளவு கொள்ளளவு கேள்வியும் ஏ பகுதியில் மடக்கையும். முதல்ல இந்த கோவை, இது ஒரு எண் கோவை. ஸோ இந்த எண் கோவையை நாம் முதல்ல எழுதி எடுக்கணும். நாற்பத்தி மூன்று தசம் அஞ்சு தர ஏழு தசம் மூன்று வகுத்தல் அவ்வளோத்தையும் வகுக்கணும் ஒன்று தசம் அஞ்சால். இப்போ இது உண்மையாக சொன்னால் அவ்வளோ பெரிய பெருக்கலோ அவ்வளோ பெரிய வகுத்தலோ இல்லை. நாங்கள் ஒன்று தசம் அஞ்சுன்னா பதினஞ்சாம் பாய்வாடு எங்களுக்கு தாராளமாக போதும். பதினஞ்சால் இது எங்களுக்கு வகுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஏழு தசம் மூன்றால் பெருக்கிறதும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து மனசாலேயே பெருக்கிக் கொள்ளக்கூடியது தான். ஆனால் நாங்கள் மடக்கு அட்டவணையை பயன்படுத்தி சுருக்குன்னு சொன்னது அதனாடி இதுக்கு ஒரு சமன்பாடு மாதிரி கருதி சமன் எக்ஸ் என்று போட்டு சட்டப்படி முறைப்படி நாங்கள் செய்வோம். இல்லைன்னா நாங்கள் முறை இல்லாமலும் செய்யலாம். ஒருக்கா அந்த கோவைக்கு மடக்கி எடுத்து முறை திரும்ப ஒருக்கா முரண் மடக்கி எடுத்தால் விட வரப்போகுது. இல்லை நாங்கள் முறைப்படி செய்கிறேன்டா இருபுறமும் மடக்கி எடுப்போம். எல்ஜி எக்ஸ் சமன் எல்ஜி அந்த கோவை நாலு தஸ் நாற்பத்தி மூன்று தசம் அஞ்சு தர ஏழு தசம் மூன்று வகுத்தல் ஒன்று தசம் அஞ்சு. மடக்கை விதி என்ன சொல்லுதுன்னா, நீ தனித்தனியாக பெருக்கிட்டு மடக்கை காண வேணுமெண்டா, பெருக்கி மடக்கை காண வேண்டிய சந்தர்ப்பத்தில் நீ தனித்தனி மடக்கை பெருமானத்தை கண்டு கூட்டுவதன் மூலமும், வகுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் வகுக்க வேண்டிய அளந்த மடக்கை பெருமானத்தை கழிப்பதன் மூலமும் நீ பெற்றுக்கொள்ளலாம். உள்ள பெருக்கி கொண்டிருக்காள் வெளியில வந்து கூட்டுப்படும், உள்ள கழி வகுத்து கொண்டிருக்காள் வெளியில வந்து கழிவிடும். இப்போ நாங்கள் மடக்கை பெருமானம் பார்க்க போகிறோம். மடக்கை பெருமானத்தை நாங்கள் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிட்டோம். அதாவது பிள்ளைகள், இதை நாங்கள் வந்து விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது பத்துந்த எத்தனையாம் பலம் வருமோ அதை நாங்கள் சிறப்பியல் வேண்டும். இங்கே இருக்கிற இலக்கங்களுக்கு என்ன தசம கூட வருமோ அதை தசம பகுதி வருமோ அதை தசம கூடு. முழுவன் பகுதியை சிறப்பியல்னு சொல்கிறோம், பின்னுக்கு இருக்கிற ஆளை தசம கூடுன்னு சொல்கிறோம். முழுவன் பகுதி அதாவது பத்தின் பலு எத்தனைன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு பூஜ்ஜியம் இல்லாத இலக்கத்தில் இருந்து தசம் எத்தனை தானம் தள்ளி இருக்கு. நியமம் என்னன்னு சொல்றது பூஜ்ஜியம் இல்லாத இலக்கத்துக்கு பின்னால தசம் இருக்கும். ஆனா இந்த எண் இருக்க வேண்டிய இடத்தை விட எங்களுக்கு ஒரு தானம் பின்னுக்கு இருக்கு. ஸோ இது இந்த சிறப்பியல்பு ஒன்று, பத்து ஓராம் பலு என்று வந்து அந்த ஒன்று தான் இது. தசமக்கூடு மூன்று இலக்கத்தையும் தனித்தனியாக பார்க்கணும். நாற்பத்தி மூன்று அஞ்சுல இவற்றை தசமக்கூடு இருக்கு. மடக்கட்டவணைகளை போயிட்டு நாற்பத்தி மூன்று அஞ்சு முதல் ரெண்டு இலக்கம் இங்கே தேடணும், மூன்றாவது இலக்கம் அங்கே தேடணும், நாலாவது இலக்கம் இடை வித்தியாசத்துல கண்டு கூட்டணும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று அஞ்சு. ஏன்னா நாற்பத்தி மூன்று அஞ்சுல என்ன மடக்கை பெருமானம் இருக்குண்டா தசமக்கூடு அறு அறுபத்தி மூன்று எண்பத்தி அஞ்சு. வடிவாக பாருங்க, அறுபத்தி மூன்று எண்பத்தி அஞ்சு. ரைட். அதே மாதிரி இப்போ எனக்கு இது இந்த எண் இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்கு. ஸோ இவருக்கு சிறப்பியல்பு இல்லை, பூஜ்ஜியம். ஆனால் என்ன பிரச்சனைண்டா, ஒரு எண்ணுக்கு மடக்கை காணணும்னா எனக்கு மூன்றாவது இலக்கம் ஒன்று வேணும். ஸோ ஒரு சைவரை சேர்த்துக்கொள், முதல் ரெண்டு இலக்கத்தையும் சேர்த்து எழுபத்தி மூன்று சைவரில் இவற்றை தசமக்கூடு இருக்கு. எழுபத்தி மூன்று சைபர் எழுபத்தி மூன்று சைவரில் இவற்றை இருக்கிற தசமக்கூடு எண்பத்தாறு முப்பத்தி மூன்று எண்பத்தாறு முப்பத்தி மூணு. அதே மாதிரி இவற்றை மடக்கை பெருமானமும் இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்கிறதால இவருக்கும் சிறப்பியல்பு பூஜ்ஜியம். மூன்றாவது இலக்கத்தை சேர்த்து பார்த்தா பதினஞ்சு சைவரில் இவற்றை தசம கூடும் இருக்கு. பதினஞ்சு சைவரில் இவற்றை தசம கூடு என்னன்றதை மடக்கை அட்டவணைக்கு தான் போய் பார்க்கணும். மடக்கை அட்டவணையில் பதினஞ்சு சைவர்கிட்ட இவற்றை தசம கூடு. உங்கள்கிட்ட இருக்கிற மடக்கை புத்தகத்துலையும் பாருங்க கூட, பதினஞ்சு சைவரில் தசம கூடு பதினேழு அறுபத்தி ஒன்று.
பதினேழு அறுபத்தி ஒன்று. ரைட். இப்போ நாங்கள் கூட்டலை கூட்ட வேண்டியான், தசமன் கூட்டல் கூட்டலை கூட்ட வேண்டியான், கழித்தலை கழிக்க வேண்டியான். ஒன்று தசம் அறுபத்தி மூன்று இருபத்தி அஞ்சு பூஜ்ஜியம் தசம் எண்பத்தி ஆறு முப்பத்தி மூன்றையும் முதல்ல கூட்டுவோம். கூட்டினா எட்டு பதினொன்று ஒன்றை போட்டு ஒரு மிச்சம், ஒன்பது மூணு பத்து சைபரை போட்டு ஒரு மிச்சம், எட்டு அஞ்சு பதினஞ்சு அஞ்சை போட்டு ஒரு மிச்சம், ரெண்டு தசம் ஐம்பது அஞ்சு சைபர் ஒன்று எட்டு, அப்படி தான் இந்த விளக்கம். அதுலேருந்து பூஜ்ஜியம் தசம் ஒன்று ஏழு ஆறு ஒன்றை வந்து கழிக்கணும். எட்டுலேருந்து ஒன்று போனால் ஏழு, ஒன்றுலேருந்து ஆறு போகாத கடன் எடுத்தா இங்கேருந்து வந்து சேரும் பதினொன்று, பதினொன்றுலேருந்து ஆறு போனால் அஞ்சு, இடையில கடன் எடுத்து கொடுத்ததுல இவர்கிட்ட ஒன்பது இருக்கும், ஒன்பதுலேருந்து ஏழு போனால் ரெண்டு, நாலுலேருந்து ஒன்று போனால் மூன்று, ரெண்டு. ஸோ விட வந்து வரப்போகுது இந்த மொத்த சுருக்கல்லேருந்து தசம பகுதி சாரி மடக்கை பெருமானம் ரெண்டு தசம் முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு. இது யாருன்னு கேட்டால் எக்ஸினுடைய மடக்கை பெருமானம். நம்ம எக்ஸை காணணும்டா லொக்க அங்கால அனுப்பணும், அது ஆன்டிலாக் அப்படின்ட்டு போகும். ஆன்டிலாக்ண்டா முரண் மடக்கை, இது யாருடைய மடக்கை அப்படின்றத காண்றது. ஸோ அதையே நாங்கள் வந்து ஒரு வரியாகவே எழுதுறோம். இந்த ஆன்டிலாக் அப்படின்ற சொல்ல வந்து நாங்கள் எழுதாமல் இதை ஒரு வரியாக எழுத போகிறோம். இதை ஒரு வரியாக எழுதுறதுக்கு என்ன செய்ய போகிறோம்டாடா, இந்த மடக்கை பெருமானம் எந்த எண்ணுக்கு மடக்கை கண்டா வரும் என்று தேட போகிறேன். அதுக்கு இந்த தசம கூடு, ஏன் இந்த மடக்கை அட்டவணையை பொறுத்த வரைக்கும் தசம பகுதி தான் என்னுடைய மடக்கை அட்டவணை தர்றது. ஸோ முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு மடக்கை அட்டவணைக்குள்ளே தர்றது. முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஒன்று இருக்குது, இருபத்தி ரெண்டு இருக்குது, ஐம்பத்தேழு நாற்பத்தி மூணு இருக்குது. அதுக்கு முன்னுக்கு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இருபத்தொன்று ஒன்றில் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன தேவை, ஐம்பத்தி ஏழு வேணும். எங்கே இருக்கிறது நாற்பத்தி மூணு இருக்குது, எனக்கு ஐம்பத்தேழு வேணும். அப்போ எனக்கு என்ன எத்தனை வேணுமெண்டா இங்கால ஏழுக்கு நாலு பதினாலு வேணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ரோவில் அப்படியே போய் பதினாலை தேடி போகிறேன். இருந்தால் ஓகே, இல்லையண்டா இது பக்கத்து இருக்கோ அதை எடுக்கணும். இருக்குது பதினாலு அப் பதினாலு ஏழுல இருக்குது. ஸோ இந்த தசம கூட தரக்கூடிய இலக்கங்கள் ரெண்டு ஒன்று ஒன்று ஏழு, அதாவது இருபத்தொன்று ஒன்று ஏழு அப்படின்னா முதல் ரெண்டு இலக்கத்தையும் சேர்த்து சொல்கிற நாடி இருபத்தொன்று ஒன்று ஏழு என்ற இலக்கம் இந்த தசம கூட தரும். சிறப்பியல்பு ரெண்டு, சிறப்பியல்பு எங்கேருந்து நாங்கள் பிடிச்சு போட்டாங்க, தசம் இருக்க வேண்டிய இடத்துலேருந்து பிடிச்சு போட்டாங்க. இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் ரெண்டு தானம் தள்ளி இருக்கணும். ஆகவே இதுலேருந்து நாங்கள் சொல்ல போகிற முடிவு, இது இந்த மடக்கை பெருமானம் இதுதான். இதுலேருந்து நாங்கள் சொல்ல போகிற முடிவு எக்ஸ் இந்த பெருமானம் இருநூற்றி பதினொன்று தசம் ஏழாக இருக்கும். அது துல்லியமான விடையை ஒன்று சொன்னால் சில நேரம் அன்னளவான விடையாக இருக்கலாம். இது சில நேரம் நான் நினைக்கிறேன் இது துல்லியமான விடையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாய்ப்பு பார்க்கலாம். ஆனால் வாய்ப்பு பார்க்குறதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் கோலில் வாய்ப்பு இருக்காது. நீங்கள் வேணும்னா இதை இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே பெருக்கி வகுத்து பார்த்துருக்கலாம். மடக்கேட்டவனை இல்லாமலே செஞ்சுருக்கலாம். எங்களுக்கு மடக்கேட்டவனையை மட்டும் பயன்படுத்தி செய்ய வேண்டிய கணக்காக தான் ஃபைனலுக்கு வர்ற பேப்பர் இருக்கும், வேறு வழி இல்லை. நீ மடக்கேட்டவனை மட்டும் பயன்படுத்தி தான் அந்த கணக்கை செய்ய வேண்டி இருக்கும். ரைட். இந்த கணக்கு ஒருக்கா நான் உனக்காண்டி வாய்ப்பு பார்த்து காட்டுறேன்னா கல்குலேட்டரில் போட்டாலும் அதே தான் பட வரும். நீ போமனே ருஸ் சொல்லுங்க. ஜெனி ஜெனி ரைட் ஓகே. நாற்பத்தி மூன்று தசம் அஞ்சு பெருக்கல் ஏழு தசம் மூன்று வகுத்தல், விட கண்டுட்டு வகுக்கலாம், ஒன்று தசம் அஞ்சு. சரியா வந்திருக்கு பாருங்க, ஒரு கொஞ்சம் கூட புல செய்யலை, சரியா அந்த விடையை மடக்கேட்டவனே வந்திருக்கு. ஆனால் எல்லா நேரமும் சரியான விடை இல்லை, சரியான விடையிலேருந்து கொஞ்சம் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது கொஞ்சம். ஏன்னா பி பகுதியில் மடக்கேட்டவனையும் பயன்படுத்தி சுருக்க வேண்டி வரப்போகிறதில்லை, அது வந்து தனியாக ஒரு கனளவு கொள்ளளவு கேள்வியாக மட்டும்தான் அமையப்போகுது. முதல்ல பி பகுதி கேள்வியை நாங்கள் ஒரு தெளிவான பிளானோட கேள்வி அணுகணும். சும்மா ஏனோ தானோன்னு அணுகாமல் நம்ம அதை ஒரு சரியான புரிதலோடு அந்த கேள்வி அணுகினோம்னா நல்லா இருக்கும். படம் கற்பனையில் தெரிகிறத படங்கிற அதை தான் சொல்கிறேன். ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் இருபது சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட திண்ம உலோக கோலொன்று உருக்கப்பட்டு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் சீரான குறுக்குவெட்டு முகப்பரப்பும் பதினைஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் கொண்ட அரியங்கள் ஆக்கப்படுகின்றது. அரியங்கள் எத்தனை என்று சொல்லல, அரியங்கள் ஆக்கப்படுகின்றது. ஸோ எத்தனை என்றதான் கேள்வியாக இருக்க போகுது. அரியங்கள் ஆக்கப்படுகின்றது. உருளையின் கன அளவை காண்க. உருளையின் கன அளவு காண சொல்லி போகிற கேள்வியாக இது இருக்கு. சில சந்தர்ப்பங்களில் அப்படி வர்றையில், பொதுவான சந்தர்ப்பங்களில் வர்றையில் இந்த கேள்வி உருளை இந்த கன அளவை கண்டு தான் நாங்கள் போகக்கூடியதாக இருக்குது. முதல்ல நாங்கள் அந்த உருளையை வந்து கீறுவோம். ஒரு உருளை அது சும்மா கீறினா நல்லா, கீறாமல் போகிறதுலேயும் பிரச்சனை இல்லை. ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் ஆரை ஏழு சென்டிமீட்டர், அதே மாதிரி உயரம் வந்து பத்து சென்டிமீட்டர் ஆக்கும்டா பார்ப்போம்டா. உயரம் வந்து இருபது சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு உருளை. இந்த உருளை இந்த கனளவை கேட்டிருக்கு. உருளை இந்த கனளவு அது அரியத்துக்குள்ளே இறங்கின ஆடி அரிப்பரப்பு தர உயரம்ன்றதுலேருந்து வந்த சூத்திரம் என்ன? உருளை இந்த கனளவு சமன் பையார் வர்க்கம் ஏச். இங்கே பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆரையின் வர்க்கம் ஏழு தர ஏழு தர உயரம் இருபது. அவசரப்படாங்க, இதில் வெட்டுறதுல தான் நீங்கள் அநியாயத்துக்கு புல வர்றீங்க. மேலே கீழே மட்டும்தான் வெட்டுப்படும். ஒரு முறை ஒரு முறை இருபத்தி ரெண்டையும் இருபதையும் ரெண்டால வெட்டிடாது. ஏண்டா இவ ரெண்டு பேரும் மேலே இருக்கிற தொகுதி எண்கள். மே இப்போ வெட்டுப்படாமல் இருக்கிறால நீங்கள் எழுதி போட்டு பெருக்கு இருபத்தி ரெண்டு ஒரு ஏழு ஒரு இருபது, இருபத்தி ரெண்டு ஏழும் நாங்கள் அடிக்கடி பெருக்கிற நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை வந்து இருபதால பெருக்கணும். சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு ரெண்டால பெருக்கினா முந்நூற்றி எட்டு. ஆக மொத்தத்தில் இது இந்த கனளவு மூவாயிரத்தி எண்பது சென்டிமீட்டர் கனமாக இருக்க போது ரோமன் லக்கம் ஒன்று இந்த விட. சரி, ரோமன் லக்கம் ரெண்டு என்னன்னு பார்ப்போம். ரோமன் லக்கம் ரெண்டு அரியத்தின் கனளவு என்னவா? இப்போ இந்த இது எப்படிப்பட்ட அரியம் சொல்லப்படுது? இந்த உருளை ஒன்று உருக்கப்பட்டு நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் வர்க்கம் சீரான குறுக்குவெட்டு உடையதும். ஸோ ஒரு முக்கோண அரியம், நாங்கள் இங்கே எந்த அரியத்தையும் கருத்தில் கொள்ளலாம். முக்கோண அரியமாக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. நம்ம முக்கோண அரியம் ஒன்றை கருத்தில் கொண்ட வேண்டா, அந்த முக்கோண அரியத்தின் ஒரு முகத்தின் பரப்பளவு, சீரான குறுக்குவெட்டு முகம்ன்றது முக்கோண முகம், அந்த முக்கோண முகத்தின் பரப்பளவு தந்திருக்குது, இந்த ஏரியா தந்திருக்குது நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் வர்க்கமும். அதே மாதிரி அது இந்த நீளம் தந்திருக்கு, அதாவது இந்த சீரான குறுக்குவெட்டு முகங்களுக்கு இடைப்பட்ட நீளம் தந்திருக்குது பதினஞ்சு சென்டிமீட்டரும் ஆகும், பதினஞ்சு சென்டிமீட்டரும் ஆகும். இந்த அரியத்தின் கனளவு, அரியத்தின் கனளவுக்கும் சேம் அடிப்பரப்பு தர உயரம் இல்லை குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம், அரியத்தின் கனளவு சமன். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பயன்படுத்த போகிறது குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம், குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம். குறுக்குவெட்டு பரப்பு தந்திருக்கு நானூற்றி எண்பது சாரி நாற்பத்தெட்டு தர பதினஞ்சு, பதினஞ்சாம் பாய் வாட்டாலே இருக்கிறேன். பதினஞ்சு நாலு அறுபதுன்னா நூற்றி இருபது, சைபரை போட்டு பன்னெண்டு மிச்சம், அறுபதும் பன்னெண்டும் எழுபத்தி ரெண்டு. ஆகவே எழுநூற்றி இருபது சென்டிமீட்டர் கனமாக இருக்க போது ஒரு அரியத்தின் கனளவு. இப்போ கேள்வி என்னென்னா, மேற்குறித்த திண்மூருவிலிருந்து ஆக்கக்கூடிய அரியங்களின் எண்ணிக்கை எத்தனை எழுநூற்றி இருபது இருக்கு அப்படின்றத காண்றதுதான். நாங்கள் இப்போ சமன்பாடு போட்டும் வந்திருக்கலாம். அவர் அவங்க சமன்பாடு போட்டு எங்களை கூட்டிக் கொண்டு வரையில எங்களுக்கு தனித்தனியாக கன அளவு கண்டாச்சு. மொத்தமாக என்னட்ட மூவாயிரத்தி எண்பது சென்டிமீட்டர் கிணத்துக்கு அந்த பா என்ன உருவ எண்ணத்தால் ஆக்கப்பட்ட இரும்பட்டா இரும்பு, ஈயம்ண்டா ஈயம் இருக்குது. ஸோ அதை ஒவ்வொன்றுக்கும் எழுநூற்றி இருபது படி நான் எடுக்க போகிறேன்டா ஒரு சைபர் வெட்டு எழுபத்தி ரெண்டையும் இதையும் வந்து எங்களால் நான் நினைக்கிறேன் ஒரு ஒன்று மட்டும் இல்லாத கூட பிரிப்போம். ரெண்டால வெட்டலாம். ரெண்டால வெட்டினா இங்கே நூற்றி ஐம்பத்தி நாலு ரெண்டு வரும். நாலாலேயே வெட்டிருக்கலாம் என்ன, ஏன் ரெண்டால நாலால வெட்டலாம். நாலால வெட்டினா முப்பது இருபத்தெட்டுக்கு வந்து ஏழு முறை, ஏழு நான்கு இருபத்தெட்டு, ரெண்டு மிச்சம், திரும்ப ஏழு முறை. இங்கே இது எழு நாலால வெட்டினா எழுபத்தேழு ரெண்டு வரும். இங்கே நாலால வெட்டினா ஒரு முறை முப்பத்தி ரெண்டு பதினெட்டு ரெண்டு வரும். இதுக்கு மேலே வேறு வழியே இல்லை, நீ பிரித்து தான் பார்க்கணும். முழு எண்ணில் வர்றதுக்கு நீ மட்டம் தட்டி விடுற இல்லை, மட்டம் தட்டுற இல்லை, முழுசாக செய்யக்கூடியது தான் எடுத்துக்கணும். எழுபத்தி ஏழை நாங்கள் பதினே பதினெட்டால் பிரிக்கணும். எழுபத்து பதினெட்டு இந்த மடங்களை பேரன் சரி எழுபத்தி ஏழு நாங்கள் பதினெட்டால் பிரிப்போம். பதினெட்டால் பிரிப்போம். தொண்ணூறு அஞ்சு முறை, அதை விட ஒன்று குறைவு நாலு முறை தான் பார்க்கலாம். நாலு முறை பார்த்தா எழுபத்தி ரெண்டு வரும் நினைக்கிறேன். முப்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு மூன்று மிச்சம், அங்கால நாலு மூன்று ஏழு எழுபத்தி ரெண்டு கழிச்சமண்டா அஞ்சு, தசம் தாண்டினா தசம், தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர்றீங்கன்னா ஐம்பது ரெண்டு வரப்போகுது. ஐம்பதுலேயே நீ எத்தனை முறை வந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ கிட்டத்தட்ட மூன்று முறை வரும், மூன்றுக்கு முன்னுக்கே முடிஞ்சிடும். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தா மூன்று முறை. ஸோ மட்டம் தட்டி பார்த்தா நாலு தசம் மூன்று.
நாலு தசம் ஏழு வந்திருந்தாலும் இங்கே நாலு தசம் மூன்று நாலு தசம் ரெண்டு சொச்சம் மட்டும் தான் போகுமாடாவா, நாலு தசம் மூன்று இல்லை ரெண்டு சொச்சம் மட்டும் வரும். நான் மட்டம் தட்டி நிப்பாட்டிட்டேன். இங்கே நாலு தசம் ஏழு வந்திருந்தாலும் ஆக்கக்கூடிய திண்மங்கள் இந்த எண்ணிக்கை நாலு தான். நான்கு திண்ம உருக்களை தான் என்னால் ஆக்க முடியும். நாலுக்கு மேலே ஆக்கலாது, ஏன்னா அது அங்கால இருக்கிறது குறை, முழுசா இல்லை. ஸோ நாலுக்கு மேலே ஆக்கலாது, நான்கு திண்ம உருக்கள் என்று வரும் திண்மங்கள். ரைட், ஓகே. புள்ளி திட்டத்தை பாருங்க புள்ளிகள், மார்க்ஸை மா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை புள்ளி வருதுன்றது எனக்கு சொல்லணும். அதுக்காண்டி முதலாவது வந்து மடக்கை விதியை பயன்படுத்தி எழுதுறதுக்கு ஒரு புள்ளி. மடக்கை பெருமானம் மூன்று இடத்துல காண வேண்டி இருந்தது, மூன்றும் சரி என்றால் ரெண்டு புள்ளி, இல்லை ஏதோ ஒன்று சரி என்றாலும் ஒரு புள்ளி கொடுத்துக்கொள், ஏதோ ஒன்று சரி என்றாலும் ஒரு புள்ளி கொடுத்துக்கொள். பிறகு அதை மடக்கையை சுருக்கி கிறுக்கி முரண் மடக்கை எடுத்து வந்து அந்த விடையில வந்து நிற்கிறதுக்கு ஒரு புள்ளி கொடுத்துக்கொள். வழக்கமாக மடக்கைக்கு ஆறு கேள்வி வர்றது, இது அவ்வளோ பெரிய கஷ்டமான கேள்வி இல்லை. ஸோ மடக்கைக்கு நாலு கேள்வி கொடுக்குறேன், நாலு புள்ளி கொடுக்குறேன். இங்கே வருவோம். உருளை இந்த கன அளவு காண சொன்னது, அதுக்கு ரெண்டு புள்ளி. அதே மாதிரி அரியத்து இந்த கன அளவு காண சொன்னது, அதுக்கு ரெண்டு புள்ளி. ஏன்னா ஒவ்வொரு சூத்திரத்தில் பிரதிகிறதுக்கும் இருக்குது தானே புள்ளியல். சூத்திரத்தில் பிரதிகிறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. அதே மாதிரி எண்ணிக்கை காண சொன்னது, வகுக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, அது நாலு முழுகண்ணில் சொல்கிறதுக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. நாலு தசம் மூன்று சொச்சம் மட்டும் போட்டுட்டு போயிடாது. என்ன கே கேட்ட கேள்வி அப்படி தான் கேட்டு, திண்ம உருக்களின் எண்ணிக்கையை காண்க. எண்ணிக்கையை நாங்கள் முழுவண்ணில் தான் சொல்லணும். எண்ணிக்கைன்றது பின்னகத்தரவு, ஸோ முழுவண்ணில் தான் சொல்லுவோம். ரைட், ஓகே. உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை வந்திருக்கு அப்படின்றத பதிவிடுவோம்.